இதுல இன்னொரு சுருக்கமாக ஒரு செய்தியை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். என்னன்னா, நிறைய இந்த பிரச்சனை வந்ததோட மஹதி வந்துருவாரு, அவர் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவாரு. முதல்ல மஹதி என்றா யாருன்றதை விளங்கிட்டு அப்புறம் இன்னொரு செய்தியை விளங்கிக்கிறீங்க. மஹதிங்கிறவர், மஹதி என்பவருக்கும் பாலஸ்தீனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மஹதி என்பவருக்கும் ஈசா நபிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மஹதி என்பவருக்கு குறிப்பாக இஸ்லாத்துல இமாம் மஹதி என்று வச்சிருக்காங்கல்ல, அப்படி சொல்லுகிற அளவுக்கு எந்த ஒரு முக்கியத்துவமும் ஹதீஸ்கள்ல கிடையாது. அதை புரிஞ்சுக்கிறீங்க. கருப்பு கொடி ஏந்தியவர்கள் வருவார்கள், மஹதி வருவாருங்கிறாங்கல்ல, கருப்பு கொடி ஏந்தியவர்கள் என்கிற சம்பந்தமாக வருகிற அத்தனை ஹதீஸும் பலவீனமான ஹதீஸ். அதை வச்சுக்கிட்டு தான் அந்த ISIS பைத்தியக்கார கூட்டம் வந்து நாங்க தான் ஜிஹாத், நாங்க தான் இஸ்லாம், நாங்க தான் இஸ்லாமிய ஆட்சின்னு பயங்கரவாதிகளா உருவானாங்கல்ல. ஏன் அவனோட கொடியை பார்த்தீங்களா? கருப்பு கொடி. இந்த ஹதீஸை வச்சுக்கிட்டு தான் கருப்பு கொடி ஏந்தியவர்கள் வச்சுக்கிட்டு தெரிவாங்க. கருப்பு கொடி சம்பந்தமாக வரக்கூடிய அத்தனை ஹதீஸ்களும் பலவீனமான ஹதீஸ்கள். இமாம் மஹதியை பொறுத்தவரையில அவர் ஒரு ஆட்சியாளர். ஹதீஸ்கள்ல சஹீஹான ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டா, இமாம் மஹதி என்கிறவர் ஒரு நேர்மையான ஆட்சியாளர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய ஒரு செய்தி அபூதாவுதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு, சஹீஹான ஹதீஸ். மஹதிங்கிற ஒருத்தர் வருவார், அவர் என்னுடைய வழித்தோன்றலாக இருப்பார், என்னுடைய பெயரும் அவருடைய பெயரும் ஒன்றாக இருக்கும், என்னுடைய தகப்பனாருடைய பெயரும் அவருடைய தகப்பனாருடைய பெயரும் ஒன்றாக இருக்கும்ங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இது சஹீஹான ஹதீஸ். அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது சொல்றாங்க, பூமியுடைய வாழ்நாள் ஒரே ஒரு நாள் தான் பேலன்ஸ் இருக்குதுன்னு இருந்தா கூட, அபூதாவுதுல வரக்கூடிய ஹதீஸ், அப்படி ஒரு நாள் இருந்தா கூட என்னுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒருவரை அல்லாஹ் தஆலா அனுப்புவான், அவருடைய பெயரும் என்னுடைய அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு, அநீதியால் நிரப்பப்பட்டிருக்கிற பூமியில நீதியால் அவர் நிரப்புவார், நேர்மையான ஒரு ஆட்சியாளராக இருப்பார், ஆட்சியாளர் என்கிற செய்தி வருகிறது. அதே மாதிரி திர்மிதியில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ்லையும் என்னுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் வருவார், அவர் வராம இந்த உலகம் அழியாது அப்படிங்கிறாங்க. அவர் சில நேரம் வந்துட்டும் போயிருக்கலாம், இனிமே வரவும் கூடும். அவர் வந்து இந்த வந்துட்டாரு, மஹதி வந்துட்டாருன்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு கேரக்டராக இஸ்லாத்துல சொல்லப்படல. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விளங்கிருங்க, மஹதி வந்து பார்த்துக்கிடுவாருன்னு பாலஸ்தீன மக்களே நம்பல. பாலஸ்தீன மக்கள் மஹதின்னு ஒருத்தர் வருவாருங்கிறத நம்புறாங்க. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம்ல, நம்ம ஆக்கள் எங்கேயாவது ஒரு கலவரம் நடந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, முஸ்லீம்களுக்கு இப்படி எல்லாம் நடக்கும், மஹதி வந்து பார்த்துக்கிடுவாரு. இந்த மஹதி ஏன் நீங்க என்ன எதுவுமே பண்ண, நாங்க எதுக்கு பண்ணனே, மஹதி பார்த்துக்கிடுவாரு. இந்த மஹதியில தலையில போட்டு போட்டு இருக்கிறதுக்காக இந்த மஹதி கேரக்டரை யூடியூப் எடுத்து பார்த்தீங்கன்னு வைங்க, மஹதி மஹதி மஹதின்னு இருக்கிறாங்க. மஹதி என்பவர் ஒரு ஆட்சியாளர், அவர் வந்தா நேர்மையான ஆட்சி செய்வார் என்பது மட்டும்தான் ஹதீஸ்கள்ல இருக்குதே தவிர அவருக்கும் பாலஸ்தீனத்துக்கும் அவருக்கும் ஈசா நபிக்கும் அவருக்கும் இவங்க சொல்லுகிற எதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கருப்பு கொடி சம்பந்தமாக வரக்கூடிய அத்தனை ஹதீஸ்களும் பலவீனமானது. இந்த எமோஷனான ஒரு நேரத்தில் மார்க்க ரீதியாக நாம் வழிகேட்டான விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடாது.